படமாடிடம் பாம்பை அணிந்தவன், பார்வதிக்கு இட பாகம் அளித்தவன்,
படமானது பாம்பை அணிந்த பார்வதிக்கு இடபாகம் அளித்தவர்
இடையில் புலி தோலை தரித்தவன், இடையில் புலி தோலை தரித்தவன், இமயவள் கலைப்பாடி முப்புறம் எரித்தவன், வீடை வாகனத்தில் வரும் சிவனார்.
நானே. ஆ
பிள்ளைக்காரி தன்னை அள்ளி பூசித்தவன், பிரம்மந்தாலை தன்னை கிள்ளி எறிந்தவன், பிள்ளைக்காரி தன்னை அள்ளி பூசித்தவன், பிரம்மந்தாலை தன்னை கிள்ளி எறிந்த துள்ளம் பறிகளை நரியாய் படைத்தவன், துள்ளம் பறிகளை நரியாய் படைத்தவன், தேவர மூவர முப்பரம் காத்தவன், விடை வாகனத்தில்.
நானே. ஆ
ஓம் நமச்சிவாய நமகே. ஓம் என்னும் பிரணவத்தின் உட்பொருளாகி ஓம்கார சக்திக்கு சமேதனாகி சிவத்துள் சர்வமும் சித்தியாகி பூலோகம் புவலோகம் சுவலோகம் தபாலோகம் சத்தியலோகம் என்று சொல்லப்பட்ட பேயலோகமும் அதலம் விதலம் சுதலம் தராதலம் ரசாதலம் பகாதலம் பாதாளம் என்று சொல்லப்பட்ட கீழே லோகமும் ஆகிய பதினான்கு லோகங்களை படைத்து சரம் அசரவம் என இரண்டு வகையாக பிரித்து அண்டசும் ரூபசும் ஊர்பாசும் சராயுசும் என்று சொல்லக்கூடிய நால் வகை யோனி, ஏழு வகை தோற்றம், எண்பத்தி நான்கு லட்ச ஜீவ கொடிகளையும் படைத்து அஜீவ கொடிகளிலே உள்ளும் புறமும் நிறைந்து பசு என்பது உயிர், பதி என்பது கடவுள், ஆணவம் என்பது கண்மம், மாயை என்பது பாசம். அப்பாசத்தை அழித்தால் இந்த ஆண்டவனை அடையலாம் என்ற சித்தாந்தத்தை விளக்கி பிறப்பு இறப்பு என்பதை முறையாக்கி வெள்ளியங்கிரி வேந்தனாய் நந்தி காவல் புரிய ஈசன் கையிலை வாசன் என்ற பெயரை பூண்டிருக்கின்றேன். இருந்தாலும் என் மனைவி பார்வதாவை பார்க்க வேண்டுமே. பார்வதா,
ஈடுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. திங்களும் ஆட சூலமும் ஆட திருச்சடை மீதொரு கங்கையும் ஆட
ஏடு தந்தானடி தில்லையிலே நான் பாட வந்தேன் அவன் எல்லையிலே.
உலகெனும் மாபெரும் மேடையிட்டானது உயிர்களை அவனே தான் படைத்தான். உலகெனும் மாபெரும் மேடையிட்டானது உயிர்களை அவனே தான் படைத்தான். அசைந்திடும் மரம் செடி கொடிகளிலே,
அசைந்திடும் மரம் செடி கொடிகளிலே
அசைந்திடும் மரம் செடி கொடிகளிலே அம்பலத்தரசை ஆடுகின்றான்.
ஏடு தந்தானடி தில்லையிலே நான் பாட வந்தேன் அவன் எல்லையிலே.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பானானால் தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயை போல் அவன் இருப்பானோரே, தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பானானால் தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அண்ணா தொடங்கி இந்நாள் வரையில்,
அண்ணால் தொடங்கி நாள் வரையும்
அண்ணா தொடங்கி இந்நாள் வரை அவனின்றி அணுவும் அசைவதில்லை.
ஏடு தந்தான் தில்லையிலே நான் பாட வந்தேன் அவன் எல்லையிலே.
வணக்கம். ஒன்றானது உலகம், இரண்டானது சூரியன் சந்திரன், மூன்றானது மும்மூர்த்திகள், நான்கானது வேதம், ஐந்தானது பஞ்சபூதங்கள், ஆறானது சாஸ்திரங்கள், ஏழானது அலைகடல் ஏழு, எட்டானது அஷ்டவசுக்கள், ஒன்பதானது நவகிரகங்கள், பத்தானது தாயின் வயிற்றில் கரு வளர்வதோ மாதம் பத்து, பதினொன்று என்பது நிகண்டு, பனிரெண்டு என்பது வருடத்திற்கு ஒரு முறை பூர்க்கும் குறிஞ்சி மலர். குறிஞ்சி மலருக்கு உகந்தவனோ முருகன். முருகன் தந்தையோ சிவன். சிவன் ஏறக்கூடியதோ ரிஷிபம். ரிஷிபத்தை படைத்தவனோ பிரம்மா. பிரம்மாவின் மனைவியோ சரஸ்வதி. சரஸ்வதி கையில் இருப்பதோ வீணை. வீணைக்குரியவனோ நாரதன். நாரதன் செய்வதெல்லாம் கலகம். கலகத்தை படைத்தவனோ தக்கன். தக்கன் மனைவியோ ஈஸ்வரி. ஈஸ்வரி கையில் இருப்பதும் கபாலம். கபாலத்திற்குரியதோ உதிரம். உதிரத்திற்குரியவர்களோ அரக்கர்கள். அரக்கர்கள் செய்வதெல்லாம் அக்கிரமம். அக்கிரமத்தை அழித்தது திருச்சக்கரம். சக்கரத்திற்குரியவனோ விஷ்ணு. விஷ்ணு அவதாரமோ பத்து. பத்து தலை கொண்டவனோ ராவணன். ராவணனை வதம் செய்ததோ ராமன். ராமன் கையில் இருப்பதோ சேது. சேது என்றால் ஆழி. ஆழி என்றால் அலைகடல். அலைகடலில் வீற்றிருப்பார் திருப்பெருமாள். திருப்பெருமாள் மார்பில் குடிக்கொண்டிருப்பாள் திருமகாலட்சுமி. அப்படி மகாலட்சுமி கடாட்சியம் பொருந்திய இச்சபையில் அமர்ந்து கொண்டிருக்கும் பெரியவர் முதல் சிறியவர் வரை என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் யார்? இதை தெரிகிறது. இந்த கைலங்கிரியை ஆட்சி செய்து வரக்கூடிய ஈசன் பரமேஸ்வரனுக்கு மனைவியாக பார்வதா உமா மகேஸ்வரி என பல நாமதாயங்களை கொண்டு சீரும் சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகின்றேன். இருந்த பொழுதிலும் அனுதினமும் சுவாமியை பார்த்து அவருடைய மலர் பாதங்களை வணங்குவது வழக்கம் அல்லவா? சுவாமி
என்ன இது? என் மனைவி உமையவளை காணவில்லையே. கண்ணே பார்வதா,
ஆண்டவா, அமருங்கள் சுவாமி, அமருங்கள். ஆண்டவா, ஆதி அந்தம் எல்லாம் அருட்பெரும் ஜோதியே ஆண்டவனே அருள்வா.
ஆதியந்தம் இல்லா அருள் பெரும் ஜோதியே ஆண்டவனே அருள்வா.
ஆதி அந்தம் எல்லாம் அருட்பெரும் ஜோதியே ஆண்டவனே அருள்வாய். வேத விதி பொருளே வினயகற்றும் அருளே.
வேத விதி பொருளே விநாயகட்டும் அருளே. ஆ
வேத விதி பொருளே விநாயகற்றும் அருளே வேண்டுதல் வேண்டாமை சுவாமி, வேண்டுதல் வேண்டாமை
அற்றவரும் பொருளே
கலை மாமணியே கருணாநிதியே உலகோர் போற்றும் உன்னத அருளே.
ஆதியந்தமும் எல்லாம் அருள் பெரும் ஜோதியே ஆண்டவனே அருள்வா.
அம்பல பாட்டெல்லாம் அருள் பாட்டு, அல்லாத பாட்டெல்லாம் திருப்பாட்டு.
அம்பல பாட்டெல்லாம் அருள் பாட்டி, அல்லாத பாட்டெல்லாம் திருப்பாட்டு.
அம்பல பாட்டெல்லாம் அருள் பாட்டு, அல்லாத பாட்டெல்லாம் திருப்பாட்டு. அம்பல தாமாடும் திருக்கூத்து,
அம்பலவானதம் திருக்கூத்து. ஆ
அம்பல தாமாடும் திருக்கூத்து. அடியவள் பாடுகின்றேன் திருப்பாட்டு. கலை மாமணியே கருணாநிதியே உலகோர் போற்றும் உன்னத அருளே.
நான் மறை போற்ற நாயகனே உன் தாளடி பணிந்தேன் தயவதை புரிவாய். ஆதி அந்தமும் எல்லா அருள் பெரும் ஜோதியே ஆண்டவனே அருள்வா அருள்வா.
ஆண்டவா பரமேஸ்வரா, உனது பதியாகிய நான் தங்களுடைய பாதப்படுகின்றேன். என்னை மனதார வாழ்த்துங்கள் சுவாமி.
உமையவளே, என் உள்ளம் கவர்ந்த மலைமகளே, நீ என்றுமே சீரும் சிறப்போடு இருக்க வேண்டும். வாழ்க வாழ்க வாழ்க.
அப்படியாகட்டும் சுவாமி.
பார்வதா,
தங்களிடத்தில் ஒன்று கேட்பேன், என்னை நீங்கள் தவறாக எண்ணக்கூடாது.
என்னிடத்திலா என்ன சந்தேகம்?
ஆமா, என்ன சந்தேகம் தெரியுமா சுவாமி?
கேள் பார்க்கலாம்.
அனுதினமும் சீக்கிரமாக வரக்கூடியவர் இன்று ஏன் இவ்வளவு கால தாமதம்?
பார்வதா, உனக்கு தெரியாததா? அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளந்து விட்டு வருவதற்கு சற்று கால தாமதம்.
என்ன, அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளந்து வருவதால் இவ்வளவு காலதாமதம்?
உண்மைதான், அதில் என்ன சந்தேகம்?
அப்படி என்றால் அனைத்து ஜீவராசிகளுக்கும் நீங்கள் படியளந்து உள்ளீரா?
நிச்சயமாக குறை என்பதே கிடையாது. அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளந்து விட்டேன்.
கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் கருவிலே இருக்கும் சிசுவுக்கும் நான் படியளந்து விட்டேன். குறை என்பது கிடையாது.
அப்படியா?
நிச்சயமாக.
சுவாமி, நீங்கள் ஒரு ஜீவராசிக்கு படிகளக்கவில்லை என்று இந்த பார்வதா நான் உரைக்கின்றேன்.
பார்வதா, என்ன உரைக்கின்றாய்? எனக்கு நகைப்புதான் வருகின்றது. அனைத்து ஜீவராசிகளுக்கு நான் படியளந்து விட்டேன் என்று உரைக்கின்றேன். ஆனால் ஒரு ஒரு ஜீவராசிக்கு நான் படியளக்கவில்லையா?
ஆமா.
அது எந்த ஜீவராசி? அதை சீக்கிரமாக சொல் பார்க்கலாம்.
அப்படியா சுவாமி?
ம்,
இப்பொழுது நீங்களே அறியாமல், உங்களுக்கே தெரியாமல் ஒரு சிறிய தங்கப்பிழையில் ஒரு சிறிய ஜீவனை அடைத்து வைத்திருக்கின்றேன். அந்த ஜீவனுக்கு நீங்கள் படிகளக்கவில்லை என்று நான் உரைக்கின்றேன்.
அப்படியா? <laughs> அந்த ஜீவராசிக்கு நான் படியளக்கவில்லையா? அப்படியானால் அந்த பேழையை திறந்து பார் பார்க்கலாம்.
அப்படி என்றால் அந்த ஜீவராசிக்கு நீங்க படிகளந்துள்ளீர், அப்படிதானே?
நிச்சயமாக. ம், நிச்சயமாக, சத்தியமாக, இறுதியாக சொல்கின்றேன்.
நிச்சயமாக, சத்தியமாக, இறுதியாக, உறுதியாக.
உறுதியாக அந்த பேழையை திறந்து பார்.
அப்படியாகட்டும் ஆண்டவா.
ம். ஓம் நமச்சிவாய நமக.
சுவாமி சுவாமி சுவாமி, என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
பார்வதா,
பெண் புத்தி பின் புத்தி என்று உரைப்பார்கள். இந்த பாவினான் அப்பேற்பட்ட வார்த்தை கிழக்கணம் தந்து விட்டேனே சுவாமி, என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
பார்வதா, நீ அடைத்து வைத்திருக்கும் ஜீவராசிக்கு ஒரு சிறிய பச்சரிசு துண்டை போது அதன் ஜீவ ஆத்மாவை நான் காப்பாற்றிருக்கிறேன். இதிலிருந்து புரிகிறதா இந்த உலகத்தில் சிறந்தவன் இந்த சிவம், சிவம், சிவம் தான் என்று?
போது நிறுத்துங்கள். என்ன வார்த்தை உரைக்கின்றீர்கள்? இந்த உலகத்தில் இந்த சிவம் உயர்ந்ததா? இந்த சிவம் தான் சிறந்ததா? கிடையாது, கிடையவே கிடையாது. இந்த உலகத்தில் இந்த சக்தி தான் உயர்ந்தவள், இந்த சக்தி தான் சிறந்தவள்.
பார்வதா, ஆஹா, இந்த உலகத்தில் சக்தி தான் பெரியவளா? இந்த உலகத்திலே சிவம் தான் பெரியவன்.
போது நிறுத்துங்கள். என்ன வார்த்தை உரைக்கின்றீர்கள்? உன்னையே படைத்தவள் நான், அதை மறந்துவிட்டு பேசுகின்றாயா?
என்னை நீ படைத்தா இல்லை என்று சொல்லவில்லை. என்னோடு நீ சேர வேண்டும் என்று உரைத்தாய். போது உன் நெற்றியில் இருக்கும் நெற்றிக்கானது என்னை சுட்டெரித்தது. அதனால் உன் நெற்றிக்கண்ணை எனக்கு தரும்படி நான் உரைத்தேன். நெற்றிக்கண்ணால் நான் உன்னை சுட்டெரித்தேன்.
என்ன
சுட்டெரித்து அதிலே நான் நூத்தி எட்டு ஜீவனை படைத்தேன். அதனால் தான் இச்சா இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஆதி பராசக்தி, அம்மன் என்று பல உருவத்தை நான் உனக்கு படைத்தேன். உன்னை படைத்தவளே நான் தான் அடி.
போது நிறுத்துங்கள் உங்களுடைய வார்த்தையை. இந்த உலகத்தில் சிவன் தான் சிறந்தது என்று உரைக்கின்றீர்களே சுவாமி, அதோ பார்த்தீர்களா? ஒரு ஆல விருட்சகம். அந்த ஆல விருட்சகத்தில் இரண்டு ஜோடி புறாக்கள் கொஞ்சி குழாவிக் கொண்டிருக்கின்றது.
என்ன உள்ள கட்டிக்கிறாங்க முதல் போடு.
இரண்டு ஜோடி புறாக்கள் கொஞ்சி குழாவிக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது அதனுடைய உடலிலிருந்து சக்தி எடுத்து விடுகின்றேன். இந்த சிவத்தால் முடிந்தால் அதற்கு சக்தியை கொடுத்து பறக்க செய்யுங்கள் பார்க்கலாம்.
பார்வதா வேண்டாம், பார்வதா, ஓம் நமச்சிவாயா.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
பார்வதா, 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 உனக்கும் எனக்கும் இருக்கும் வாக்குவாதத்தால் பாவம் ஒரு ஜீவ ஆத்மாவை நான் பலியாகுவதை விரும்பவில்லை. எப்பொழுது அந்த ஜீவனுக்கு உயிரை கொடுத்து விடு. பின்பு சிவன் பெரியதா சக்தி பெரியதா என்று பரிசோதித்து பார்க்கலாம்.
போது நிறுத்துங்கள். அப்படி என்றால் இந்த உலகத்தில் இந்த சக்தி தான் உயர்ந்தவள் என்று நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால்
எப்பொழுது அந்த உயிருக்கு எப்பொழுதே உயிரை கொடுத்து விடு அந்த ஜீவனுக்கு.
அவ்வளவுதானே?
நிச்சயமாக.
அப்படியாகட்டும். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
அடி பைத்தியக்காரி, அறிந்தது அறியாதது புரிந்தது புரியாதது அனைத்து உணர்ந்தவன் இந்த ஈசன். நீ கொடுத்தாய் உயிர் எதற்கு கொடுத்தாய்? சிவம் என்று சொல்லக்கூடிய ஜடலத்துக்கு தானே கொடுத்தாய். உனது சக்தி தனித்து என்ன செய்ய முடியும்? அந்த ஜடல்மை இல்லை என்றால் உனது சக்தியானது எதுவுமே செய்யாது. இதிலிருந்து புரிகிறதா இந்த உலகத்தில் சிறந்தவன் சிவம், சிவம், சிவம் தான் என்று.
போது நிறுத்துங்கள் உங்களுடைய வார்த்தை. யாரிடத்தில் என்ன பேச வேண்டும் என்று தெரிந்தான் பேசிக் கொண்டிருக்கின்றீர்களா சுவாமி?
ஆஹா
அப்படி என்றால் இந்த உலகத்தில் இந்த சிவன் தான் உயர்ந்தது என்று உரைக்கின்றீர்களே, இந்த உலகத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் அம்மா என்று அழைக்கின்றதா இல்லை அப்பா என்று அழைக்கின்றதா? இதில் தெரிந்து கொள்ள வேண்டாமா? இந்த உலகத்தில் இந்த சக்தி தான் சிறந்தவள் என.
பார்வதா, இந்த உலகத்திலே ஒரு குழந்தையானது பிறக்கின்றது இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அந்த குழந்தை பிறப்பதற்கு முதல் காரணம் யார்? ஒரு ஆண்மகன். அந்த ஆண்மகன் ஒரு பெண்ணோடு சேர வேண்டும். அவன் விந்தானது அந்த பெண் கருவத்திலே ஜனித்தால் தானே குழந்தை பிறக்கின்றது. அதற்கு முதல் காரணம் யார் தெரியுமா? இந்த ஆண்மகன் தாண்டி. ஆண் இல்லாமல் பெண்ணால் தனித்து வாழ முடியாது. அது அறிவற்றவளே, ஆண்டவனாக இருந்தாலும் ஆணுக்கு பெண் அடிமை என்பதை மறந்து விட்டாய். அனைத்து உயிர்களையும் படைத்து காப்பவள் அன்பே சிவமணி ஈசன்.
என்ன
அனைத்து உயிர்களும் படைத்து காப்பவள் அன்பே சிவமணி ஈசன். எங்கும் ஈசன், எதிலும் ஈசன், எதிலுமே ஈசன் அடி. இந்த உலகத்திலே சிவன் இல்லாமல் உன்னால் தனித்து எதுவுமே செய்ய முடியாது.
போது நிறுத்துங்கள். இந்த சக்தி இல்லை என்றால் இந்த சிவமே கிடையாது. அதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
பார்வதா, நான் ஆடினால் ஆடும் இந்த உலகம், நான் அசைந்தால் அசையும் இந்த உலகம். என் கை கால்களோ மலை மர மரங்கள், என் வலதுகண் சூரியன், இடதுகண் சுந்திரன். அப்படி இருக்க இந்த உலகமே என்னால் தாண்டி உருவாக்கின்றது.
என்ன இந்த உலகத்தையே படைத்தவன் நான். ஓம் எனும் பிரணவத்தில் தோன்றிய ஓங்கார சக்தி நான்.
ஓங்கார ஒளியான நாதம் நான்,
அந்த நாதத்திற்கு மிந்து நான்.
வித்தின் வீரியம் நான்.
நமோ நாராயண நாராயண அரகர சிவ சிவ சம்போ. சக்திக்கு சிவனுக்கு இது என்ன வம்போ? அரகர சிவ சிவ சம்போ. அரகர சிவ சிவ சம்போ.
இந்த சிவனுக்கு சக்தி.
சக்திக்கு சிவனுக்கு இது என்ன வம்போ?
நந்தவனத்தில் ஒரு ராணி.
நமோ நாராயண நாராயணம்.
டாய்
தாத்தா பாட்டி
அடே நாரதா,
டாய் நாரதா,
பாட்டி பாட்டி, உங்களை பார்க்கத்தான் ஓடி ஓடி வந்திருக்கின்றேன்.
அடே நாரதா, என்ன பாட்டி?
என்னை பார்க்க ஓடோடி வந்திருக்கின்றாயா?
ஆமாம் தாத்தா,
தாய் நாரதா, என்னடா உனது பாட்டு என வீண் வார்த்தை ஆடுகின்றாள்? இந்த உலகத்திலே சிறந்தவள் சக்தி சக்தி என்று தான் உரைக்கின்றாள். இந்த உலகத்திலே சிறந்தவள் யாரடா?
தாத்தா, உங்களோடு பாட்டி வாக்குவாதத்தில் ஈடுபட்டு விட்டார்களா?
ஆமாமடா,
என்ன, இந்த உலகத்திலே சிறந்தது சக்தி என்று உரைக்கிறார்களா?
சக்தி என்று உரைக்கின்றாளே பைத்தியக்காரி.
அதுதான் கிடையாது தாத்தா, அதுதான் கிடையாது. இந்த உலகத்திலே உயர்ந்தது இந்த சிவத்தை சிவத்தை தவிர வேற எதுவுமே கிடையாது.
அடே நாரதா,
சபா, சரியாக சொல்லிவிட்டாய்.
பாட்டி என்ன என்ன
என்ன வார்த்தை இருக்கின்றார்? இந்த உலகத்தில் அந்த சிவன் தான் உயர்ந்ததா? அடி அறிவற்றவனே, இந்த உலகத்தில் இந்த சக்தி தான் உயர்ந்தவள். அதை மறந்துவிட்டு பேசுகின்றாயா?
பாட்டி, யார் சொன்னது சிவன் தான் சிறந்தது என்று? இந்த உலகத்திலே சிறந்தது இந்த சக்தி தான் பாட்டி சிறந்தது.
அடி
டேய் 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 டேய்
தாத்தா,
நாரதா,
இங்க வாடா இங்க. உனக்கு கலகம் எங்கே கிடைக்கவில்லையா?
நாரதா,
இப்போது என்னிடமே என்று கலகு. டேய், இந்த உலகத்திலே சிவசக்தி என்று உரைக்கின்றார்களா, அல்ல சக்தி சிவா என்று உரைக்கின்றார்களா?
நான் கலகமா? தாத்தா உண்மைதான்,
சிவசக்தி தானே. அப்படி ஒப்பிட்டு பார்த்தால் இந்த உலகத்தில் யாரடா சிறந்தவன்?
இந்த உலகத்திலே உயர்ந்தது சிவன் தான் உயர்ந்தது தாத்தா.
ஏய், போய் சொல்றா உன் பாட்டியிடம்.
நாரதா, என்ன வார்த்தை இருக்கின்றார்?
பாட்டி
இந்த உலகத்தில்
மாதா பிதா.
மாதா பிதா என்று உரைக்கின்றார்களா, இல்ல பிதா மாதா என்று உரைக்கின்றார்களா?
உண்மைதான்.
அப்படி பார்க்க போனால் இந்த உலகத்தில் இந்த சக்தி தான் உயர்ந்தவள்.
பாட்டி, இந்த உலகத்திலே மாதா பிதா என்றுதான் அழைக்கின்றார்கள். அப்படி பார்க்க போனால் இந்த உலகத்திலே உயர்ந்தது இந்த சக்தி தான்.
டேய் நாரதா, வாவன டேய், என்னடா சொல்றது?
தாத்தா, பாட்டி, தாத்தா, பாட்டி,
டேய்
நாரதா,
பாட்டி,
டேய் நாரதா, அங்க வாடா. டேய், ஆமா, கலகம் எங்கே செய்யவில்லைன்னு சொல்லிட்டு இங்க வந்து கலகம் செய்து வந்துட்ட. டேய், இந்த உலகத்திலே சிவகாமி என்று உரைக்கின்றார்கள் அல்ல காமி சிவா என்று உரைக்கின்றார்களா?
தாத்தா, சிவகாமி என்றுதான் உரைக்கின்றார்கள்.
அப்படி பார்க்க போனால் இந்த உலகத்தில் யாரடா சிறந்தவன்?
இந்த உலகத்திலே உயர்ந்தது சிவன் தான் தாத்தா
அதே
போய்
சிறந்தது.
நாரதா,
சொல்லுடா.
பாட்டி,
என்ன வார்த்தை உரைக்கின்றார்? இந்த உலகத்தில் அம்மா எப்ப என்று உரைக்கின்றார்களா, இல்ல அப்ப அம்மா என்று உரைக்கின்றார்களா?
அம்மை எப்படி என்றுதான் உரைக்கின்றார்கள்.
அப்போ இந்த உலகத்தில் சக்தி தான் உயர்ந்தவள், அதை சொல்ல வேண்டும்.
அப்படி பார்க்க போனால் அப்படி பார்க்க போனால் இந்த சக்தி தான் உயர்ந்தவள் பாட்டி.
டேய் டேய் டேய், ஏண்டா குட்டை கலகி? டேய், ஆடா பாவி, டேய், நீ எங்க போனாலும் கலகமாச்சு. அப்படி இருக்க கைலாயமே வந்து விட்டாயா என்னிடம் கலகம் செய்ய? டேய்,
தாத்தா, இருவரும் வாக்குவாதத்தை நிறுத்த வேண்டும்.
ஏண்டா நீ வந்து கலகம் செய்ய வந்துட்டியா?
ஒன்றுமே கிடையாது.
ஆ, வேற எதுக்கு?
ஏனென்றால் பாட்டிக்கு இடமாக கொடுக்கவில்லை அல்லவா?
ஓ, அதனால் தான் என் மீது கோபமாக இருக்கின்றாளா?
இருக்கின்றால்
என் மனைவிக்கு நான் இடபாகம் கொடுத்து வெகு நாட்கள் ஆகிவிட்டது.
உண்மைதான்,
இடபாகம் கொடுக்கவில்லை என்று என் மீது கோபித்துக் கொண்டிருக்கிறார்.
உண்மைதான் தாத்தா.
இப்பொழுது என் மனைவிக்கு நான் இடபாகத்தை கொடுக்கின்றேன்.
கொடுத்து விடுங்கள், பிரச்சனை தீர்ந்துவிடும்.
பார்வதா, அருகே வா.
திருக்காட்சி திருக்காட்சி. கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே கோவில் கதவை திறந்தழைக்கும் திருவருளே.
கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளி கோயில் கதவை திறந்தழைத்த திருவருளே.
கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே கதவை தீரந்தழைக்கும் திருவருளே உரையும் அருட்கடலே
வெண்ணை நல்லூர் உறையும் அருட்கடலே, வெண்ணை நல்லூர் உறையும் அருட்கடலே, வந்து என்னை ஆளுகின்ற பரம்பொருளே இறைவா,
பரம்பொருளே
இந்த இடம் மேல படுக்கிறான் ஏ பையன் தலடும்.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா, இல்லை பயமே.
சேவித்த கரங்களுக்கு
வாதல் போடு, வாதல் போடு, வாதல் போடு.
சந்தியா ஜெயிச்சு உட்காந்துருக்க.
தாத்தா, என்ன திருக்காட்சி, என்ன திருக்காட்சி!
பார்வதா, என் மனைவிக்கு நான் இடபாகத்தை கொடுத்து விட்டேன். ஆமாம், இப்பொழுதுதான் வந்தாய், என் பாதம் பணிந்தாய். மறுபடியும் எதற்காகடா வந்திருக்கின்றாய்?
உண்மைதான் தாத்தா.
என்ன காரணம்?
தங்களை காண ஏன் வந்தே தெரியுமா?
எதற்காக?
அந்த பொன்னுலக தலைவனும் முப்பத்து முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாறு ரிஷிகள், கின்னரர், கிம்புணர், சித்தர், வித்தியாசம் சொல்லக்கூடிய அனைத்து தேவர்கள் ஒன்று கூட்டி மகா பிரசன்ன நடத்துகின்றார்.
ஆஹா, தேவலோகத்தை ஆளக்கூடிய தேவேந்திரனா?
ஆகையினால் ஆமா, அதற்காக நீங்க செல்ல வேண்டும்.
அதற்காக
நீங்கள் போகாமல் தடுக்க அந்த முனிவர் யார் தெரியுமா?
பவித்திர மகரிஷி.
பௌத்திர மகாரிஷி தங்களை போக விடாமல் தடுக்க வருகின்றார்.
இப்பொழுது நான் தேவலோகம் புறப்பட வேண்டும், நான் செல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் பௌத்திர மகரிஷி என்னை தடுக்க வந்திருக்கின்றாரா?
தடுக்க வந்திருக்கின்றார்.
என்னடா இது வேதனையாக இருக்கின்றது. தேவரை நான் காப்பதா இல்லை நான் முனிவரை மதியாமல் இருப்பதா? ஒன்றுமே புரியவில்லையே.
சரி, நீ போ, நான் பார்த்துக்கிறேன்.
சுவாமி,
சரி, நீ புறப்பட, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அப்படியாகட்டும் தாத்தா. நமோ
பார்வதா, என்ன செய்வதும் என்று புரியவில்லையே.
சுவாமி, நீங்கள் அச்சப்பட வேண்டாம். உங்களுக்கு தகுந்த யோசனையை நான் எடுத்து வைக்கின்றேன்.
பார்வதா, தகுந்த யோசனை நீ எனக்கு எடுத்து உரைக்கின்றாயா?
சுவாமி, ஆமாம், முனிவர் நம்மளை சந்திக்க வந்தால் நம் இருவரும் அமைதியாக அமர்ந்து கொள்வோம்.
என்ன யோசனை அது? சந்திக்க வந்தால்
பிறகு என்ன நடக்குது என்று பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஆஹா பார்வதா, தக்க நேரத்திலே தக்க யோசனை உரைத்து விட்டாய். நான் அப்படியே அமர்ந்து விடுகிறேன். அவர் ஈஸ்வரா என்று கூப்பிட்டு விட்டு பிறகு சென்று விடுவார். அப்படியே ஆகட்டும், நான் அமர்ந்து விடுகிறேன் இதே இடத்திலே.
ஓம் நமச்சிவாய நமக. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நம நமச்சிவாயம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம்
நமச்சிவாயம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம்.
ஓம் சிவாய நமக. காடுமலை மேடுகளை கடந்து வந்திருக்கிறேன் கைலாயம். எதற்காக? என்னை அழைக்காமல் தேவருக்கெல்லாம் தலைவனாக விளங்கக்கூடிய தேவ இந்திரன் மகா பிரசண்ட வேள்வி. சிவன் சென்றால் தானே ஏகம் பூர்த்தியடையும். அந்த சிவனை போகாமல் தடுக்க வேண்டும். சிவன் யார்? அவரது பக்தன் நான். பக்தன் அழைக்கும் பொழுது சிவன் செவிச்சாய்ப்பார். இப்பொழுதே அழைக்கின்றேன். ஈசா மூக்கன் படைத்த நேசா, பரம்பொருளே, ஆதி மூலா, பார்வதி மணாலா, ஈசா, ஈசனே, அடே ஈசா, என்ன ஆணவம் பார்த்தாயா? வந்திருப்பது மகா முனிவர் என்று தெரியாமல் ஒரு பக்தன் அழைக்கும் நேரத்திலே செவி சாய்க்காமல் இருக்கின்றார். ஒரு மகா முனிவன் என்று தெரி அறியாமல் அமர்ந்து கொண்டிருக்கிறார். இவனுக்கு சரியான பாக பாடத்தை புகட்ட வேண்டும். அடே ஈசா, பக்தன் அழைக்கும் பொழுது செவி சாய்க்காமல் இருந்த நீ உன் சக்தியெல்லாம் குறைந்து உடல் செயலிழந்து போக கடவது. கொடுக்கிறேன் சாபம்.
ஐயோ பார்வதா, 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 என் சக்தி எல்லாம் குறைகின்றது. பார்வதா, பார்வதா.
வழிவிட வழிவிட.